நேற்று நாம பார்த்த முருகர் கோயில் நாகப்பட்டினத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலையும் புகழ்பெற்ற சிக்கல் முருகர் கோவிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைந்திருக்குங்க. இந்த ஊரின் பெயர் பொரவாச்சேரி. ஒரு நாள் சோழ மன்னர் இந்த பகுதியில் வசிக்கும் ஒரு திறமையான சிற்பியை அழைத்து, எனக்கு ஆறுமுகம் கொண்ட முருகர் அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கும்படி ஒரு அழகான சிற்பத்தை குறிப்பிட்ட கால வரைக்குள் அமைத்துக் கொடுன்னு கட்டளையிட்டிருக்காரு. அந்த சிற்பியோ தீவிரமான முருக பக்தர். எந்நேரமும் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாராம். மன்னர் எதிர்பார்த்ததை விட முருகர் சிலையை நம்ம அழகாக வடிவமைத்து கொடுக்கணும்னு முருகரை வேண்டி வேலையை தொடங்குறாருங்க. முதன் முறையாக முருகருக்காக தான் செய்யும் சிற்பம் என்கிறதால மற்ற கோவில்களில் இருக்கும் சிற்பங்களை காட்டிலும் தான் வடிவமைக்கும் இந்த சிற்பம் தனித்துவமாக இருக்க வேண்டும் என்று ரொம்ப உறுதியாக இருக்கிறாருங்க. அதனால தான் முருகரை தன் வாகனமான மயில் மேலே அமர்த்தியபடி சிற்பத்தை செதுக்கியிருக்காரு அந்த சிற்பி. அது மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கும் முருகர் திருமேனி மேலே நம்மால் பச்சை நரம்புகளையும் காண முடியும். உற்று பார்த்தால் மயில்களின் கால்களில் நகங்களையும் காண முடியும். தான் மனதில் நினைத்தபடியே முருகன் அருளோடு வேறு எந்த கோயில்களிலும் இல்லாத தனித்துவமான அழகான ஒரு சிற்பத்தை வடிவமைத்து முடித்தார் அந்த சிற்பி. இந்த மூலவர் சிற்பம் ஒரே கல்லால் செய்யப்பட்டதுங்க. இந்த மொத்த எடையுமே மயிலோட கால்கள் தாங்கிட்டு இருக்கிறது இன்னுமே ரொம்ப வியப்பா இருக்கு. மன்னர் இந்த சிற்பத்தை கண்டு அதிர்ச்சியும் அடைந்தார், பெரும் மகிழ்ச்சியும் அடைந்தார். இவ்வளவு அழகான உயிரோட்டமான முருகர் சிற்பம் நான் ஆட்சி செய்யும் இந்த பகுதியை தாண்டி வேற எந்த பகுதிகளிலும் இனி வரக்கூடாது என்பதற்காக சிற்பியின் கைகளிலிருந்து 2 கட்டை விரல்களும் வெட்டப்படுது. சிற்பியிடம் மன்னிப்பு கேட்டு, இனி நீ எந்த வேலைக்கும் செல்ல வேண்டாம், உன் குடும்ப செலவுகளை நானே பார்த்துக்கொள்கிறேன் என்று மன்னர் சிற்பியிடம் சொல்றாருங்க. சிற்பி வடிவமைத்த அந்த அழகான சிற்பம் தாங்க இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. நேரில் பார்க்குறப்போ இன்னுமே ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சுங்க. இந்த சிற்பத்தை பார்த்து ஆச்சரியம் அடைந்து பக்கத்து ஊரிலிருந்து எங்களுக்கும் இதே போன்று ஒரு சிற்பத்தை வடிவமைத்து கொடுன்னு சிற்பிக்கு அழைப்பு வருதுங்க. இங்க தாங்க முருகரோட ஆட்டம் ஆரம்பிக்குது. தன் விரல்களை இழந்த போதிலும் முருகர் சிற்பத்தை நான் உருவாக்கி தரேன் என்று ஒப்புக்கொள்கிறார் அந்த சிற்பி. சிற்பி அந்த சிலையை மீண்டும் எப்படி உருவாக்கினார், முருகர் எப்படி உதவி செய்தார், அந்த சிலை இப்பொழுது எந்த திருக்கோவிலில் உள்ளது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.